والصلاة والسلام على رسولنا الأمين ونبينا محمد وعلى آله وصحبه ومن سار على نهجه بإحسان إلى يوم الدين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. وعن جابر رضي الله عنه قال: لما كان يوم أحد جاءت أمتي بأبي لتدفنه في مقابرنا، فنادى منادي رسول الله صلى الله عليه وسلم: ردوا القتلى إلى مضاجئهم. رواه أحمد والترمذي وأبو داود والنسائي والدارمي ولفظه للترمذي. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், உஹது யுத்தம் நடந்த நாளில் என்னுடைய தந்தையின் சகோதரி, அதாவது மாமி, என்னுடைய தந்தையின் சகோதரி என்னுடைய தந்தையினுடைய ஜனாசாவை எங்களுடைய மையவாடியில் நல்லடக்கம் செய்வதற்காக எடுத்து வந்திருந்தார்கள். அப்பொழுது அல்லாஹுவின் தூதரின் அழைப்பாளர் பின்வருமாறு அழைப்பு விடுத்தார். உஹது யுத்தத்தில் கொல்லப்பட்டவர்களை அவர்கள் கொல்லப்பட்ட இடங்களை நோக்கி மீள கொண்டு செல்லுங்கள். இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹ்மத், திர்மிதி, அபூ தாவூத், நசாயி, தாரமி போன்ற ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவாக இருக்கிறது. சகோதரர்களே, இந்த சம்பவத்திலே இருந்து நாங்கள் என்ன விளக்கங்களை பெற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னால், உஹது யுத்தத்தில் ஷஹீதாக்கப்பட்டவர்கள், அந்த ஷஹீதாக்கப்பட்டவர்களில் ஒருவர்தான் ஜாபிரினுடைய தந்தை. அப்ப அந்த ஜனாசாவை ஜாபிருடைய மாமி, தந்தையின் சகோதரர், அவங்களோட சகோதரி சகோதரி அவங்களோட பேர் ஃபாத்திமா பின்த் அம்ரிப்னு ஹராம் அல் அன்சாரி. அவங்க ஜனாசாவை மதீனாவுக்கு மதீனாவில் உள்ள மக்பராவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அப்போ உஹது யுத்தம் நடந்த இடம் மஸ்ஜிது நபவிலேருந்து கொஞ்சம் தூர பகுதியில் இருக்குது. அப்போ அந்த அங்க ஷஹீதானவருடைய ஜனாசாவை அவர் சகோதரி இங்கே கொண்டு வந்த நேரம்தான் அல்லாட தூதரின் அழைப்பாளர் சொல்றாரு, கொல்லப்பட்ட சுகதாக்களோட ஜனாசாக்களை கொல்லப்பட்ட இடங்களுக்கே கொண்டு போய் நல்லடக்கம் செய்யுங்கன்னு சொல்லி. இது அல்லாட தூதர்ற ஒரு கட்டளையாக இருந்தது. ஷஹீதுகள் அந்த இடத்திலே நல்லடக்கம் செய்யப்பட வேண்டும். யுத்தத்தில் கொல்லப்பட்டவங்களுக்கு வெள்ளை துணியால் கஃன் செய்ய மாட்டாங்க. அவங்க உடுத்திருந்த உடுப்பை தான் கஃனா அமையும். அந்த இரத்தம் தோய்ந்த உடுப்போட ஜனாசா நல்லடக்கம் செய்யப்படும். அதே போலத்தான் இந்த உஹது யுத்தம் நடந்து ஆரம்ப கட்டத்தில் ரசூல்லா சொன்னாங்க, அவங்க கொல்லப்பட்ட இடத்திலேயே அதை நல்லடக்கம் செய்யுங்க. அப்ப சிலர் இந்த ஹதீஸை வைத்து ஒரு ஊர்ல ஒருவர் வஃபாத்தானால் அந்த ஜனாசாவை அடுத்த ஊருக்கு கொண்டு போய் நல்லடக்கம் செய்கிறது தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொல்கிற அறிஞர்களும் இருக்கிறாங்க. அது ஒரு முடிவான கருத்து இல்லை. ஏனென்றால் மையத்தில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். ஜனாசாவை அலைக்கழிக்கிற நேரம் மாற்றங்கள் ஏற்படலாம் என்ற வகையில் அந்தந்த இடத்திலேயே நல்லடக்கம் செய்யுங்க என்று சொல்கிற அறிஞர்கள் இருக்கிறாங்க. அது ஒரு விஷயம். ஆனால் இங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பத்தில் அப்படி சொல்லிக்கிறாங்க. இன்றைக்கும் உஹது யுத்தம் நடந்த இடத்துல ஒரு பெரிய மையவாடி இருக்குது. மையவாடிக்கு உள்ளுக்க போக இயலாது, வெளியே நின்று பார்க்கலாம், துவா செய்யலாம்.
இப்ப இது நடந்து முடிஞ்ச பிறகு மற்றுமொரு அறிவிப்புல வருவது, கொஞ்ச நாள் கழித்து, நான் நினைக்கிறேன் ஒரு ஆறு மாதம் கழித்து, இந்த ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதே ஜனாசாவை அங்கிருந்து தோண்டி எடுத்து மறுபடியும் பக்கி என்ற அந்த பொது மையவாடியில் நல்லடக்கம் செய்ததாக ஒரு செய்தி இருக்குது. அந்த ஜனாசாவிலே காது பகுதி மட்டும் சிறிது சேதமடைந்திருந்ததாகவும், மற்றபடி அந்த ஜனாசா மிக அழகாக முழுமையாக இருந்ததாகவும் ஒரு ரிவாயத் வருவது. அது அந்த சஹாபியினுடைய இஜ்திஹாத் முடிவு. தன்னுடைய தந்தையை அவர்கள் பொது மையவாடிக்கு கொண்டு நல்லடக்கம் செய்தார்கள். இதுல ஒரு சஹாபியிட ஒரு முடிவு தான் இது. இதுவும் பொதுவான முடிவு அல்ல. இதை வச்சு நாங்கள் அப்படி செய்யலாம் என்ற முடிவுக்கு வரையிலாத சஹாபியினுடைய தனிப்பட்ட ஒரு முடிவாக இருக்கிறது. அப்ப இதிலிருந்து நாங்கள் படிக்கிறோம், அல்லாஹ்வுடைய தூதர் ஆரம்பத்தில் அந்த சஹீதானவங்க எந்த இடத்துல சஹீதானாங்களோ அங்கே நல்லடக்கம் செய்யுமாறு தான் வலியுறுத்தி இருந்தாங்க என்ற விடயத்தை நாங்கள் இதில் படித்துக் கொள்கிறோம். வ அனிபினி அப்பாஸின் கால சுல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் கிபலி ரஅசிஹி ரவாஹு ஷாஃபிஈ. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அல்லாஹு தஆலாவுடைய தூதரினுடைய ஜனாசா கபரிலே வைக்கப்பட்டதன் பின்னால் அவர்களுடைய தலைமாட்டு பக்கம் கொஞ்சம் இழுத்து வைக்கப்பட்டது. இந்த ஹதீஸை இமாம் ஷாஃபி பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதாவது பொதுவாக இமாம் ஷாஃபியை பற்றி நாங்கள் படிச்சுக்கிறோம், அவர் சட்டக்கலை மேதை. ஆனால் இமாம் ஷாஃபி ஹதீஸ் துறையிலும் தேர்ச்சி பெற்ற ஒரு மனிதர். அவருக்கென்று தனியான ஒரு ஹதீஸ் கிரந்தம் இருக்குது. எப்படி இமாம் புகாரிக்கு சஹீல் புகாரி இருக்குதோ அதே போல இமாம் ஷாஃபிக்கு முஸ்னது ஷாஃபி என்று ஒரு ஹதீஸ் கிரந்தம் இருக்குது. ஆகவே இமாம் ஷாஃபி ஒரு பல்துறை விற்பன்னர், பெரிய ஒரு மருத்துவ மேதை, பெரிய ஒரு கவிஞர், ஒரு மொழியியல் வல்லுனர், சட்டக்கலை மேதை, ஹதீஸ் துறையிலும் அவங்களுக்கு பாண்டித்யம் இருந்தது. எனவே அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஜனாசா இப்னு அப்பாஸ் அறிவிக்கிறாங்க, இமாம் ஷாஃபி பதிவு செஞ்சுக்கிறாங்க, கபூர்ல வைக்கப்பட்டதன் பின்னால இந்த சொல் சுல்ல என்ற சொல் எதை குறிக்குதுன்னு சொன்னா, அவங்களோட தலைமாட்டு பக்கம் மிருதுவாக மெதுவாக மெல்ல இழுக்கப்பட்டது. கபரில் அந்த ஜனாசாவை ஒழுங்காக வைக்கணுங்கிறதுக்காக சஹாபாக்கள் அப்படி செஞ்சுக்கிறாங்க. இப்போது நாங்கள் கபரில் மையத்தை வச்சு அது ஒழுங்காக வைக்கப்படணுங்கிறதுக்காக ஜனாசாவை பின்னுக்கு எடுப்போம், கொஞ்சம் முன்னுக்கு இழுப்போம். அதெல்லாம் மெல்ல நடக்கணும். சரி, அது ஒரு கண்ணியமாக ஒரு மரியாதையாக சங்கையாக அது நடந்து முடியணுங்கிறது தான் இந்த ஹதீஸ் எங்களுக்கு தெரிவிக்குது. அன்ஹு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹல கப்ரன் லைலன் ஃபஉஸ்ரிஜ ஃபஉஸ்ரஜ லஹு பிசிராஜின் ஃபஅகத மின் கிபலி கிபலில் கிப்லா வகால ரஹிமக்கல்லாஹ் இன் குன்த லஅவ்வாஹன் தல்லாஅன் லில் குர்ஆன் ரவாஹு திர்மிதி வகால ஃபீ ஷர்ஹி சுன்னா இஸ்னாதுஹு வஈஃபுன். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் இரவு ஒரு கபருக்குள் இறங்கினார்கள். மையத்தை அடக்கம் செய்கிற நேரம் கபருக்குள்ள இறங்கினாங்க, கபருக்குள்ள நுழைந்தார்கள். அப்பொழுது அவர்களுக்காக ஒரு விளக்கு விளக்கு எரிக்கப்பட்டது. இந்த கபரில் இருட்டா இருந்தது, ஒரு லாம்பு ஒன்று அங்கே சஹாபாக்கள் பற்றி வச்சாங்க. அப்போ அல்லாஹ்வோட தூதர் அந்த ஜனாசாவை கிபிலா பக்கம் கொஞ்சம் இழுத்தாங்க. கிப்லாட திசையை நோக்கி அந்த முகம் இருக்கணுங்கிறதுக்காக கிப்லா பக்கம் இழுத்துட்டு அந்த மையத்தை பார்த்து சொன்னாங்க, அல்லாஹ் உமக்கு அருள் பாலிப்பானாக, நிச்சயமாக நீர் அல்லாஹ்வை பயந்து உள்ளச்சத்தோடு அழக்கூடியவராக இருந்தீர், குர்ஆனை அதிகமாக ஓதக்கூடியவராக இருந்தீர் என்று துவா செஞ்சாங்க. அப்ப இந்த ஹதீஸ் திருமிதியில வந்திருக்குது. இமாம் பகவி அவங்களோட ஷரஹ் சுன்னான்ற நூலில் இந்த ஹதீஸ்ல அறிவிப்பாளர் வரிசை பலவீனமானது என்று குறிப்பிடுறாங்க. இருந்தாலும் நாங்கள் இதிலிருந்து என்ன படிப்பினை பெறுறோம்னு சொன்னால், அல்லாஹ்வோட தூதர் ஒரு நபி, ஒரு ரசூல், தேவைப்பட்ட பொழுது அடிமட்ட மக்கள் செய்கிற வேலையும் செஞ்சுக்கிறாங்க. அந்த கங்காணி வேலை பார்த்துக்கிட்டு திரிஞ்ச ஒரு ஆள் இல்லை, மேற்பார்வை பார்த்துக்கிட்டு அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு சொல்லிக்கிட்டு திரிஞ்ச ஒரு மனிதர் அல்ல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தேவைப்பட்ட அவங்களும் இந்த கபூரில் இறங்கி இந்த மையத்தை அடக்கிற விஷயத்தில் மக்களுக்கு உதவி செஞ்சுக்கிறாங்க. அந்த நேரம் இந்த மாதிரி மின்சார வசதி இல்லை. சஹாபாக்கள் லாம்பை பற்றி வச்சாங்க. அந்த வெளிச்சத்தில் தான் அந்த கிபிலாவை நோக்கி அந்த ஜனாசா கொஞ்சம் இழுத்து இந்த அந்த மனிதருக்கு துவா செஞ்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி ஒரு உலகத்தாருக்கு ஒரு ரஹமத்தாக இருந்திருக்கிறாங்க. அதாவது ஜனாசாட கடமைகள் நாலு தக்பீரை கொண்ட அந்த தொழுகையிலே மூணாவது தக்பீரில் நாங்கள் துவா ஓதுற ஓதுனோம் ஓதுற எங்கள் சுன்னத். ஆனால் ரசூல்லா அதெல்லாம் முடிஞ்ச பிறகும் கபூரில் வச்சும் அவருக்காக அந்த துவாவை கேட்டதை இதில் நாங்கள் படித்து கொள்கிறோம். அந்த சஹாபிட்ட இருந்த ரெண்டு பண்பை சொல்கிறாங்க. நீர் அதிகமாக அல்லாவை பயந்து அழக்கூடியவராயிருந்தீர், அதிகம் குர்ஆனை ஓதக்கூடியவராயிருந்தீர் என்ற செய்தி சஹாபாக்களுக்கு அல்லாட தூதரால் அந்த இடத்துல எத்தி வைக்கப்படுறதை நாங்கள் பார்க்குறோம். எனவே ஒரு மனிதன் உலகத்தில் வாழுகின்ற காலத்தில் அவன் செய்த அமளிபாதத்துக்கள், நல்ல சேவைகள், பணிகள் சஹாபாக்களுக்கு மத் மக்களுக்கு மத்தியில் நினைவூட்டப்படுறது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம் என்பதையும் இந்த ஹதீஸிலே நாங்கள் படிக்கிறோம். وعن ابن عمر أن النبي صلى الله عليه وسلم كان إذا أدخل الميت القبر قال بسم الله وبالله وعلى ملة رسول الله. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மையத்து கபருக்குள்ள வைக்கப்பட்டால் சொல்வாங்க பிஸ்மில்லான்னு சொல்லுவாங்க. மையத்தை கொண்டு கபூர்ல வச்ச உடனே பிஸ்மில்லா வபில்லா வஅலா மில்லத்தி ரசூலில்லா என்று சொல்றது ஒரு சுன்னத். இன்னொரு ரிவாயத்துல வருவது வஅலா சுன்னத்தி ரசூலில்லா, வஅலா மில்லத்தி ரசூலில்லா வஅலா சுன்னத்தி ரசூலில்லான்னு வேறு ரிவாயத்துல வருவது. மேலும் இதை முஸ்னத் அஹ்மத், திர்மிதி, இப்னு மாஜா என்ற கிரந்தத்திலும் இந்த ஹதீஸ் பதிவாயிருக்குது. இமாம் அபூ தாவூத் வஅலா சுன்னத்தி ரசூலில்லா என்ற அந்த வார்த்தையை பதிவு செஞ்சுக்கிறாங்க. அப்ப கபருல மையத்தை வச்சா இப்படி ஓதுறது சுன்னத். வெளியே நிற்கிற ஆட்கள், மேலே நிற்கிற ஆட்கள் பிஸ்மில்லா, அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டு இந்த மையத்தை கபருக்குள் வைக்கிறோம், சரி பிஸ்மில்லான்னு சொல்றது. அல்லாஹு தாலாவின் உத்தரவின் பேரில், அவனுடைய சட்டத்திட்டத்தின் அடிப்படையில், அவனுடைய உதவியினால், அவனுடைய பேராற்றலினால் இந்த மையத்தை வைத்தோம். அதாவது இங்கன முஸ்லீம்கள் சொல்றாங்க என்னண்டா, ஒரு முஸ்லீம் பிறந்து வளர்ந்து வாழ்ற நேரம் எப்படி அல்லாஹ் வழிகாட்டினானோ கட்டளையிட்டானோ இப்படி வாழுங்கண்டு, அதே மாதிரி மௌத்தானதுக்கு பிறகும் எப்படி நல்லடக்கம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லி தந்துகிறான். எனவே அல்லாத கட்டளையின் அடிப்படையிலே நாங்கள் இந்த மையத்தை வச்சோம். அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையின் அடிப்படையிலும் இந்த ஜனாசாவை நல்லடக்கம் செய்தோம். மில்லத்தி ரசூலில்லாண்டா அல்லாட தூதர்ட வழிமுறை. வேறொரு விதத்தில் அல்லாட தூதரின் சுன்னத்தின் அடிப்படையில் இந்த ஜனாசாவுக்குரிய கடமையை செய்து நாங்கள் வைத்தோம் என்று சொல்றது சுன் சுன்னத்தாக இருக்குது. அதை மேலே நிற்கிறார்கள் அவ்வாறு சொன்னால், அல்லது நல்லடக்கம் செய்கிறதுல கபருக்குள்ள இறங்கி நிற்கிறார்கள் அப்படி சொல்லி மையத்தை வைக்கிறது சுன்னத்தா இருக்குது. பிஸ்மில்லா வபில்லா வஅலா மில்லத்தி ரசூலில்லா அல்லது வஅலா சுன்னத்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாங்கள் இறுதியாக ஒரு ஹதீஸை பார்த்து இன்றைய வகுப்பை நிறைவு செய்து கொள்வோம். وعن جعفر بن محمد عن أبيه مرسلا أن النبي صلى الله عليه وسلم حثى على الميت ثلاث حثيات بيديه جميعا وأنه رش على قبر ابنه إبراهيم ووضع عليه حسبا. رواه في شرح السنة وروى الشافعي من قوله رش. அதாவது ஜாஃபர் இப்னு முஹம்மத் என்பார் அறிவிக்கிறார், இதை தந்த தந்தை வழியாக கேட்டு அறிவிக்கிறார். தந்தையிட பேர் நேரடியாக இது ஒரு தாபி தாபி அல்லாட தூதர் உடைய செயலை அறிவிச்சா அந்த ஹதீஸ் முர்சல்னு சொல்லுவாங்க. ஏண்டா ஒரு தாபி ரசூல்லா பார்க்கறது சான்ஸ் இல்லை, அவர் தா சஹாபியை தான் பார்ப்பார். சஹாபிய பா சஹாபிய பார்க்கிற தாபி. ஆனா தாபி அறிவிக்கிறார், அல்லாட தூதர் என்ன செஞ்சாங்க, மூன்று முறை தன்னுடைய ரெண்டு கையாலும் ஒரு மையத்துக்கு மண் போட்டார்கள். ரெண்டு கையாலும் அள்ளி மண் போட்டாங்க. போட்டுட்டு தன்னுடைய மகனுடைய கபரு தான் அது. ரசூலோட மகன் இப்ராஹிம் சின்ன வயசுல மௌத்தாயிட்டாங்க. தாயிட்ட ஒன்னரை வருஷம் பால் அருந்தினாங்க. முழுமையா பால் குடிக்கிற சந்தர்ப்பம் இல்லை, மௌத்தாயிட்டாங்க. ரசூல்லா சொன்னாங்க, இவர் இவருக்கு பால் ஊட்டக்கூடிய ஒரு தாய் சொர்க்கத்தில் இருக்கின்றாள்னு சொன்னாங்க. அப்படி பருவத்தில் மௌத்தானத்துக்கு கபருக்கு என்ன செய்யறாங்கண்டா, அவங்க தண்ணீர் தெளித்தார்கள். இந்த கபரின் மீது சிறு சிறு கற்களை கொண்டு வைத்தார்கள். இந்த ஹதீஸ் முடிவடையும். அப்ப இதுல இந்த ஹதீஸ்ல ரசூல்லா மூன்று முறை மண் போட்டாங்க என்று வருவது. இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதிலும் பதிவாய்க்குது. ஆனா பலவீனமான ரிவாயத் மூலம் ஒவ்வொரு புடி போடுற நேரமும் மின்ஹா ஹலக்னாக்கும், இந்த மண்ணிலிருந்து தான் உங்களை படைத்தோம் என்ற வசனத்தை குர்ஆன் வசனத்தை ஓதி போட்டதாகவும், ரெண்டாவது புடி போடுற நேரம் வஃபீஹா நொஈதுக்கும், இந்த மண்ணுக்குள்ளேயே மீள நாங்கள் உங்களை செலுத்துவோம் என்ற குர்ஆன் வசனத்தையும், மூன்றாவது பிடி போடுற நேரம் வமின்ஹா நுஹ்ருஜுக்கும் தாரத்தன் உஹ்ரா, இந்த மண்ணிலிருந்து மீண்டும் ஒரு முறை உங்களை வெளிப்படுத்துவோம் என்ற சூரா தாஹாவின் ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தை ஓதியதாகவும் முஸ்னத் அஹ்மதுல வருவது. உண்மையிலே இந்த அல்லாட தூதர் இப்படி செஞ்சிருக்கிறாங்க. ஆனா தந்த மகண்ட கபருக்கு தண்ணீர் தெளித்தார்கள் என்று வருவது. இப்ப இதுல ஹிக்மத் என்ன பார்க்கிற நேரம் ஹிக்மத்தை பற்றி நிறைய அறிஞர்கள் கருத்து சொல்லுகிறாங்க.
இந்த நூற்றாண்டின் பிரபல்யமான ஒரு ஹதீஸ் கலை வல்லுநர் ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா ஹதீஸ் துறையிலே பெரிய அர்ப்பணிப்புகளை செஞ்சு சவுதியில் மௌத்தானார். அல்பேனியாவை சேர்ந்தவர். அவர் சொல்றாரு, இந்த கபருக்கு தண்ணீர் தெளிப்பு சம்பந்தமாக அதிகமான ஹதீஸ்கள் வந்திருக்குது. ஆனால் அந்த ஹதீஸ்களில் வந்த அந்த சனது அறிவிப்பால் வரிசையில நிறைய குறைபாடுகள் இருக்கின்றன என்று சொல்லிட்டு இமாம் தபரானிந்த ஒரு கிரந்தத்தில் பலமான அறிவிப்பாளர் வரிசை மூலம் ஒரு ஹதீஸ் வருவது, ரசூல்லா தண்ட மகண்ட கபருக்கு தண்ணீர் தெளிச்சாங்க, எனவே நான் அந்த ஹதீஸை சஹீஹ் என்ற கிரந்தத்தில் நான் பதிவு செய்திருக்கிறேன் என்று சொல்லி அதை அவர் அப்படி செய்யலாம் என்ற ஒரு கருத்தை சொல்றார். அதே போல சவுதி நாட்டின் கசீம் பகுதியில் வாழ்ந்து மறைந்த ஷேக் இப்னு உசைமின் அவர் சொல்றாரு, இந்த கபரின் மீது தண்ணீர் தெளிக்கிறது என்பது அதுக்கு ஒரு நோக்கம் இருக்குது. என்ன நோக்கம்டா, அந்த கபரில் கூட்டப்பட்ட மண் அங்கால இங்கால சிதறி போகாம இறுகி பிடிச்சு நிற்கிறதுக்கு அந்த தண்ணீர் தெளிப்பாங்க. அதாவது அந்த நாட்டில் சவுதி மண் தரை தோற்றத்தின் அடிப்படையில் ரசூல்லா அந்த தண்ணியை தெளிச்சது அந்த மண் அங்கால அங்கால சிதறாம இறுகி நிற்கிறதுக்கு. நாங்களும் அப்படி செய்வோம், எங்களோட வீட்டில் கூட அப்படி செய்வோம். தண்ணியை தெளிச்சு தண்ணியை ஊற்றி கொஞ்சம் அப்படி காய விடுவோம், அது நல்லா இறுவி போய் நிற்கும். அந்த நோக்கம்தான். ஆனால் பொதுமக்கள் நினைப்பதை போல அல்ல இதனுடைய நோக்கம். அப்படி செஞ்சால் அது மையத்துக்கு குளிரா அமையும் என்று நினைக்கிறது. பிழை. தண்ணீர் தெளிப்பதன் மூலம் மையத்துக்கு நன்மை கிடைக்கும் என்ற கருத்து மக்கள் பிழையா விளங்கி வச்சு கொண்டிருக்கிறாங்க என்று அவர் சொல்றார். உண்மையில இதுதான் நோக்கம். ஆகவே அந்த காலத்தில் அப்படி தெளிச்சாங்க. அடுத்தது சின்ன சின்ன கற்களை கொண்டு போய் ரசூல்லா அந்த மாதிரி கபருக்கு மேலே வச்சாங்களாம். அதுவும் ஒரு காரணம் சொல்றாங்க, அடையாளத்துக்கு. இப்போ நாம பலகை வைக்கிற மீசான் பலகை அந்த மாதிரி அடையாளத்துக்கு வச்சுக்கிறாங்க. இன்னொன்று, அந்த காலத்துல அந்த ஓநாய் போன்ற மிருகங்கள் வந்து கபரை தோன்ற அமைப்பு நீதி, அதிலிருந்து கபரை பாதுகாக்கிறதுக்கும் அன்றைய கால பொழுதில அப்படி செஞ்சுக்கிறாங்க. இதுதான் இந்த தண்ணீர் தெளி சம்பந்தமான ஹிக்மத்தும் இந்த கல் வைக்கிற சம்பந்தமான ஹிக்மத்தும். இது அந்த கால நாட்டு தரை தோற்றத்தை வச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒன்று செஞ்சுக்கிறாங்க. அதில் எந்த ஒரு கட்டாட்சினையும் இல்லை, இப்படித்தான் செய்யணும் அப்படித்தான் செய்யணும். அது நம்மட ஊரில் நம்மட முன்னோர்கள் சில விஷயங்களை செஞ்சுட்டு போய்க்கிறாங்க. அதை எல்லாத்தையும் மடமென்று நாங்கள் நினைக்கக்கூடாது. முன்னோர்கள் செஞ்சது அவ்வளோ ஒன்றுமே தெரியாதவங்களுக்கு நாம தான் நம்ம புதுசாக செய்கிறோங்கிறது பிழை. ஒவ்வொன்றும் அதாவது இந்த வெள்ளை கொடி கபருக்கு மேலே நட்டுறது என்னத்துக்குண்டா, அந்த காலத்தில் நம்மட மையவாடியில் நரி வாரது பழக்கம். நரி நரி வந்து இந்த கபரை தோன்ற பழக்கம் இந்தி. அப்போ என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா, ஒரு கம்புல வெள்ளை துணியை கட்டி அது பறந்துக்கிட்டு இருக்கிற நேரம் அதுக்கு விளங்கமாக ஆட்கள் நிற்கிறாங்கன்னு வார இல்லை. அதுக்கு பேரை வச்சிருந்தாங்க நரி விரட்டின்னு சொல்லி. இந்த வெள்ளை கொடி நரி விரட்டி. எனவே வெள்ளை கொடியிலேயோ அல்லது மீசான் பலவிலேயோ பரக்கத்துண்டு இல்லை. அதனால் மையத்துக்கு நன்மை போய் சேரும், பாவங்கள் மன்னிக்கப்படும் என்ற கருத்து இருந்தால் அது புரியல. அது ஒரு இதுக்குத்தான் செஞ்சுக்கிறாங்க. ரசுல்லாவும் தண்ணி தொளிச்சு இதுக்குத்தான். அல்லாஹு தாலாவை மிகவுமே அறிந்தவன். ஜஸாக்குமுல்லா ஹைர். சுப்ஹானக்கல்லாஹு பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும்.